முதல் பார்வையா உங்களுடைய சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது ஒரு மிகப்பெரிய பலம். அஷ்டமத்து சனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்தே வாழ்க்கையில படாத வழி இல்லை, பார்க்காத கஷ்டம் இல்லை. மூன்றரை வருஷமா நான் நானாவே இல்லைன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் நீங்க முடங்கி இருக்குன்னு நினைச்சீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்க முடக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரப்போகுது. சுகஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே இருள் சூழ்ந்த இடத்தின் மீது பணியக்கூடிய ஒரு சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு நேரம். பிசினஸ் பண்ணி லாஸ்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ். இந்த வருஷம் மே மாசம் பதினொன்னாம் தேதியிலிருந்து அடுத்த மே பதினொன்னுக்குள்ள ஒரு புது சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆறாவது இடத்தை நேரடியாக குரு பார்க்கும் பொழுது மறைமுகமா இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகங்கள் வெளியே வரும். ஆயிரம் விஷயங்களை சொன்னாலும் இல்லற வாழ்க்கையில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும், விவாகரத்து வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கடகராசிக்கு ஏற்படுத்த. பாசிட்டிவா பேசணும்னு சொல்லிட்டு உங்களை தப்பா கைட் பண்ணிடக்கூடாதுன்றதை நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். சத்தியமா நீங்க இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்களேன், மூணே பௌர்ணமிக்கு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு பெரிய சேஞ்ச் வந்துடும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விசுவாவசு வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சியாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கடகராசிக்கு இரண்டாவது இடத்துக்கு வராரு. கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான எட்டாவது இடத்துக்கு வரார். மே மாதம் பதினொன்னாம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்து மறையிறார். ஸோ இப்போ குரு மறையிறாரே, கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது சங்கடத்தை கொடுக்குமா அல்லது கஷ்டத்தை தருமா? ஏற்கனவே அஷ்டமத்து சனியில பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கமே அப்படின்லாம் நீங்க பயப்படவே வேணாம். ஏன்னா குரு பகவான் மறைஞ்சாலும் குரு பார்க்கக்கூடிய இடம் மிகச்சிறந்த இடத்தை பார்க்கிறார். குறிப்பா கடகராசிக்காரர்களுக்கு முதல் பார்வையா உங்களுடைய சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது ஒரு மிகப்பெரிய பலம். நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் தெளிவையும் மனநிறைவையும் தரக்கூடிய வருஷம். நாடோடி வாழ்க்கை. கடகராசியை கடந்த மூணு வருஷம் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்தே வாழ்க்கையில படாத வழி இல்லை, பார்க்காத கஷ்டம் இல்லை, அடையாத நெருக்கடிகள் இல்லை, எதிர்கொள்ளாத அழுத்தம் இல்லை. இந்த மூன்றரை வருஷமா நான் நானாவே இல்லைன்னு சொல்லுவாங்க. கஷ்டம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தேன், அழுகுன்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தேன். ஆனா எல்லாத்தையும் கடவுள் என்னை அனுபவிக்க வச்சுட்டாரு. உறவு முறை யாரு, சொந்த பந்தம் யாரு, ரத்த சம்பந்தமான உறவுகள் யாரு, பந்த பாசங்கள் எப்படி இருக்கு, நமக்கு ஒரு வழின்னும் பொழுது யார் நிற்கிறா, நமக்கு ஒரு கஷ்டம்னும் பொழுது யார் நம்மளை விட்டு விலகி போறா, யார் நம்மளை பார்த்து சிரிக்கிறா, உதாசனப்படுத்துறான்றதை எல்லாத்தையும் கடவுள் காட்டி கொடுத்த காலம். ஆனால் இனிமேல் வரக்கூடிய பீரியட் உங்களுக்கு இறைவனுடைய அருளோடு அத்தனை விமர்சனங்களையும் அத்தனை வழிகளையும் அத்தனை கஷ்டத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. எதெல்லாம் நீங்க முடங்கி இருக்குன்னு நினைச்சீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்க முடக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரப்போகுது. குறிப்பா நாலாம் இடம் சுகஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே இருள் சூழ்ந்த இடத்தின் மீது பணியக்கூடிய ஒரு சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு நேரம். மனையில நிம்மதி, அமைதி, சந்தோஷம், குதூகலம் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணி லாஸ்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி அதில் அப்படியே முடங்கி போய் லேகிங்ல இருந்துச்சுன்னா திரும்ப அதை தூசு தட்டி பட்டையை கிளப்ப போறீங்க. வண்டி வாகனம் அமையணும்னு நினைச்சவங்களுக்கு வண்டி வாகனம் அமையும். இந்த வருஷம் மே மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து அடுத்த மே பதினொன்னுக்குள்ள ஒரு புது சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு கடகராசிக்கு. உங்க பேர்ல ஒரு பத்திரம் பதிவீங்க.
அம்மாவோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு சரியாகும். அம்மாவுக்கு வைத்திய செலவுகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சரியாயிடும். இதை தாண்டி எந்த இடத்துலையும் ஸ்டேபிளாக இருக்க முடியலையே, பிறந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை, போன இடத்துலையும் நிம்மதி இல்லை, வந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை, வாழ போன இடத்துலையும் நிம்மதி இல்லை, வேலையிலையும் பிரச்சனை அப்படின்னு புலம்புன கடகராசிக்காரர்கள்லாம் நிம்மதியாக பிளசண்டாக கஞ்சி குடித்தாலும் குடிசையில் படுத்து தூங்கக்கூடிய நாளை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆறாவது இடத்தை நேரடியாக குரு பார்க்கும் பொழுது மறைமுகமாக இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகங்கள் வெளியே வரும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய பக்குவம் உண்டு. சந்திரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு தான். நண்டுன்னு சொல்லுவாங்க, விடாமுயற்சி இருக்கும், போராட்ட குணம் இருக்கும், போராடி போராடி தான் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு வரீங்க எல்லா விஷயத்திலையும் இருந்தும் மூன்றாவது நபர்களால் உங்களுக்கு அழுத்தம். சார் எனக்கு பிரச்சனையே இல்லை சார், எனக்கு என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை இல்லை, மூணாவது நபரால தான் தேவையில்லாத மனசு கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு, தேவையில்லாத பிரிவு. சார் எனக்கு என் பாஸுக்கும் பிரச்சனையே இல்லை சார், சம்பந்தம் இல்லாத ஒருத்தனை நம்பி நான் ஒரு சின்ன விளையாட்டாக ஒரு விஷயம் சொன்னேன், அவன் போய் அதை பெருசாக்கி விட்டுட்டான் சார், அதனால தான் சிக்கல். எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனை இல்லை சார், பக்கத்து வீட்டுக்காரர் தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ணி விடுதான் சார் எங்கள் அப்பாவுக்கு எனக்கு சண்டையை உருவாக்கி விடுறாரு. இந்த மாதிரி இருந்து வந்த சிக்கல்கள் சரியாயிடும். அப்போ மூன்றாவது நபர்களால் ஏற்பட்ட அழுத்தம் கடகராசிக்காரர்களுக்கு சரியாகும். குறிப்பாக உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் கடந்த மூணு வருஷத்துல அனுபவிச்சுட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுளர்களோடு அத்தனையுமே சரியாயிடும். மருத்துவ ரீதியாக நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. கடன் சுமையில மாட்டிக்கிட்டு பொருளாதார தட்டுப்பாடு ஏகப்பட்டது, வெளியில சொல்லலை. பணம் அப்படின்னா எண்ணி பார்க்காத செலவு பண்ண கை கடகராசியில பிறந்தது. ஆனால் இந்த மூணு வருஷம் நீங்க திரும்பி பாருங்களேன், தொட்டு பார்த்து செலவு பண்ணியிருப்பீங்க. Credit card loan, bank loan, அந்த லோனு, இந்த லோனு, நிறைய லோன் அப்ளை பண்ணி வாங்கியிருப்போம். நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. லோன் வாங்கியும் புண்ணியத்துக்கு பயன்படுத்தலை, தேவையில்லாத செலவு பண்ணீங்க. உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். கையில் வந்த காசையும் வெட்டியா போச்சு, நம்பி ஏமாந்தோம், கொடுத்தது வரல. இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அப்போ கடன் சுமைகளை அடைப்பீர்கள். படிப்படியாக உங்களுக்கு எல்லா விதமான ஃபைனான்சியல் செட்டில்மெண்ட்டும் கிடைச்சிரும். கொடுத்த கடன் வரும், வாங்கின கடனும் கொடுப்பீங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாவது இடத்துல ராகுவும் சனியும் உட்கார்ந்துருக்கு. எட்டுல சனி ராகு இருக்கிறது களத்திர தோஷம். வெளிப்படையாக சொல்லணும்னா கோச்சாரப்படி கடகராசிக்கு சாதகம் இல்லாத கிரகங்கள் தான் நாலுமே. குருவும் பன்னெண்டுல மறையுது, ரெண்டுல கேது உட்கார்ந்துருக்கு, எட்டுல சனி ராகு. பர்சனல் லைஃப்ல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆயிரம் விஷயங்களை சொன்னாலும் இல்லற வாழ்க்கையில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை வரும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும், விவாகரத்து வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கடகராசிக்கு ஏற்படுத்தும். இதை நான் பொய் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பாசிட்டிவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு உங்களை தப்பாக கைட் பண்ணிடக்கூடாதுன்றதை நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஸோ அதால் எட்டாவது இடத்துல சனி ராகுவோட சேர்க்கை இருந்துச்சுன்னா களத்திர தோஷம். குரு பார்க்கறார், குரு பார்வை இருந்தாலும் குருவோட வேலை உங்களை பாதுகாக்கிறது. சனி ராகுவோட வேலை மழை மாதிரி வெளியில அடைமழையா பெஞ்சுக்கிட்டு இருக்கு. குரு வந்து கொடை, கொடை கையில இருக்கு நனையலாம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா திடீர்னு ஒரு சூறாவளி வந்தால் உங்களை தூக்கிடும். ஸோ மழை பெய்யுதுன்றதை உணர்ந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்கிற மாதிரி இந்த சனி ராகுவோட வேலை உங்களை ட்ரிகர் பண்ணும். எப்போன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வர பதினெட்டு மாதமும் கவனமாக தான் இருக்கணும். ஒன்றரை வருஷம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் வரும், தேவையில்லாத அஃபேர் வரும், தேவையில்லாத மூன்றாவது நபர்களால் அசிங்கம் வரும், அவமானம் வரும். கணவனாக இருந்தீங்கன்னா பொண்டாட்டியை சந்தேகப்படுவீங்க, மனைவியாக இருந்தால் கணவனை சந்தேகப்படுவீங்க, அல்லது காதலர்களுக்குள்ளே பிரச்சனை பிரிவுகள் ஏற்படும். இதெல்லாம் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு பர்சனல் ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் அந்தரங்க விஷயத்தை வெளியில் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்க. நல்லவங்க நினச்சி நீங்கள் யார்கிட்ட நம்பி பேசினாலும் உங்கள்கிட்ட அட்வான்டேஜ் எடுப்பாங்க அந்த டைமில். கடகராசிக்கு அது ஒரு பெரிய விஷயம், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் கேது இருக்கிறதுனால வாக்கு கொடுக்குற விஷயங்களில் கவனம், பேசுகிற வார்த்தைகளில் கவனம், நிதானம். நல்லதை தான் பேசுவீங்க, நீங்கள் தப்பாக பேச மாட்டீங்க. ஆனால் உங்களை தப்பாக சொல்லிடுவாங்க. நல்ல விஷயத்தை தான் கன்வே பண்ணுவீங்க, போய் சேர்றது தப்பாக போய் சேர்ந்துரும். இதிலெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். விளையாட்டுத்தனமாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கூட விமர்சனமாக பார்க்கப்படும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக பார்த்து செலவு பண்ணணும் இந்த காலத்துக்கு. ஏன்னா தனஸ்தானத்துல கேது, எவ்வளோ வந்தாலும் பத்தலைங்கன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு. அஞ்சும் காணலை, ஐம்பதும் காணலை, அஞ்சு லட்சமும் காணலைன்னு சொல்லுவாங்க. அப்படி தாண்டி பன்னெண்டுல வரைய குரு தேவையற்ற ஏதாவது ஒரு செலவுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். புண்ணியமான செலவாக இருக்காது. நூறுரூவா பண்ண வேண்டிய இடத்துல ஆயிரம் ரூபா செலவு பண்ண வச்சிரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கு. கொடுக்கல் வாங்கல் தயவு கூர்ந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு வேணாம். பெருசாக ஜாமீன்லாம் போடக்கூடாது, யாருக்கும் சிபாரிசு பண்ணக்கூடாது. டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப ஜாகிரதையாக பண்ணணும். ஆன்லைன் சூதாட்டம், கேம்லிங்லாம் உங்களை இழுத்துன்னு போகும். இந்த டைம் போய் மாட்டிக்காதீங்க, பெரிய இழப்புகளை சந்திப்பீர்கள். அதே மாதிரி ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் இதில் முக்கியமாக பார்க்கும்பொழுது ஒன்பதுல இருக்கிற ராகு வெளியே வரார். அப்பாவினுடைய உடல்நலத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். தகப்பனார் வழி பூர்வீக சொத்து பத்து சிக்கல்கள் இருந்துச்சுன்னா சரியாகும். அப்பாவுனுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். தந்தை வழியால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி விலகி போனவங்கெல்லாம் உங்களை வந்து விரும்பி வந்து ஏற்றுக்கொண்டு பல விஷயங்களை உங்களுக்காக செய்வாங்க. அதே மாதிரி பத்தாவது இடம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பட்டம், பதவி, பேர், புகழெல்லாம் கிடைக்குங்க. புதிய பொறுப்பு ஒன்று வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு. புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பெயர், புதிய புகழை கடவுள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கார் கடகராசி. அதை நீங்கள் தயவு கூர்ந்து சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா இந்த பீரியட்ல நீங்கள் பயன்படுத்தக்கூடியது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியையும் பெரிய அடித்தளத்தையும் நிச்சயமாக தரும். ஃபைனான்சியலி உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபத்திலிருந்து குரு மறையிறதுனால முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளோ வந்தாலும் செலவினங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். செலவு நீங்கள் சுபவிரயமாக மாற்றணும். நல்ல காரியத்துக்கு பத்து ரூபா செலவு பண்ணுங்க. கையில் பணம் இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.
ஒரு நகை வாங்கி போடுங்க, ஒரு இடம் வாங்கி போடுங்க, ஒரு பொருளாக வச்சுக்கோங்க. கையில் பணமாக வச்சுருந்தீங்கன்னா தர்மம் பண்ணியாவது உங்கள் காசு போயிடும். தர்மம் நல்ல விஷயங்களுக்கு நல்லவங்களுக்கு செய்கிறதுல தப்பு இல்லை, உங்களை ஏமாத்தியே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி கடகராசிக்கு இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதத்தோடு அஷ்டமத்து சனி முடியுது. அஷ்டமத்து சனியே திருக்கணிதப்படி உங்களுக்கு முடியுதுன்னு சொன்னாலும் சரி, ரெண்டில் கேதுவும் உங்கள் ஜாதகப்படி எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும், இல்லற வாழ்க்கையில் நிதானம், மூன்றாவது நபர்களிடத்தில் கவனம், காதலர்களுக்குள்ள ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ரெண்டாவது கூட இருக்கிறவங்கள்ட்டயே ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசி. இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாலே போதும். மற்ற விஷயங்கள்லாம் இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய வருஷமாக அமைஞ்சே தீரும். ஸோ எந்த வழிபாடுகளை செய்யணும்னா கடகராசிக்காரர்கள் இறுக்கமாக பிடிக்க வேண்டிய ஒரே தெய்வம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயிலுக்கு இந்த வருஷத்துல எப்போ வேணாலும் ஒரு நாள் போயிட்டு வந்துருங்க. சித்திரை மாதம் பிறந்ததுக்கு பிறகு ஒரு நாள் போயிட்டு நீங்கள் அண்ணாமலையாரை மனமுருக பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கடவுள் கொடுப்பார். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன், மனோகாரகன் சந்திரன், எண்ணத்தை இயக்கக்கூடியவன் சந்திரன். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சந்திரனுடைய முழு ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒரு நாள் பௌர்ணமி. அந்த பௌர்ணமி நிலவொளி உங்கள் மீது படும் பொழுது உங்களுடைய உள்ளம் தெளிவடையும், இல்லம் தெளிவடையும். முடிஞ்சா மூணு பௌர்ணமி தொடர்ந்து போயிட்டு வாங்க, இல்லாட்டி அஞ்சு பௌர்ணமி தொடர்ந்து போங்க. சப்போஸ் அண்ணாமலையார் கோவில் ரொம்ப தூரமாக இருக்குது அல்லது வெளிநாடுகள்லேருந்து நாங்கள் பார்க்குறோன்னா கவலையே படாதீங்க. உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலினுடைய ஆலயத்தை வலம் வாருங்கள், பிரகாரத்தை வலம் வாருங்கள். சத்தியமாக நீங்கள் இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்களேன், மூணே பௌர்ணமிக்கு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு பெரிய சேஞ்ச் வந்துடும். ஒம்பது பௌர்ணமி தொடர்ந்து நீங்கள் பண்ணி முடிச்சிங்கன்னா இந்த வருடம் முழுக்க நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்களோ அந்த வருஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் முடிச்சே தருவீங்க. அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் நிதானத்தோடும் சீராகவும் பொறுமையோடும் இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய காத்திருக்கு. ஸோ இந்த வருஷத்தை நீங்களும் நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.